கள்ளச்சாராயம் விக்கிறவனை புடிச்சா திமுக இருக்கிறான், கஞ்சா விக்கிறவனை புடிச்சா திமுக இருக்கிறான், மூணு சீட் ஆடுறவனை போய் புடிச்சா அவனும் திமுக இருக்கிறான். உடனே எம்எல்ஏ போன் போடுறான் அங்க இருந்து, ஏய் என் கட்சிக்கார விட்டுரு. அவன் மறுபடியும் போறான், சாராயம் காசுறான், ஐம்பத்தி ஆறு பேர் தாலியா இருப்பான். அர்த்தம்னா இல்லையா? அறுபத்தி எட்டா அறுபத்தி எட்டு ஆகி போச்சு. ஆறு நேற்று அஞ்சு பேர் குண்டியம்பாக்கத்துல. இனி எந்த டிவிலையாவது போடுறானா பாருங்க. யாராவது கேட்டா வாயில இருநூறு ரூபா முந்நூறு ரூபா காசு கொடுக்குறேன், வாயை மூடு, கேள்வி கேட்காத. ஒரே எண்ணம் தான் இந்த ஆட்சியாளர்களுக்கு, மக்களை மக்களா மதிக்கிற எண்ணமே கிடையாது. இங்க நிக்கிற அத்தனை பேரும் ஓட்டு தான், காசு கொடுத்தா ஓட்டு போடுற கூட்டம்னு நினைக்கிறான். ஆமா, நான் சொல்லிட்டேன் முன்னாடி. அண்ணா அண்ணா கோச்சிக்காதண்ணா, இருண்ணா இருண்ணா அண்ணா, நாளைக்கு உனக்கு தனியா மைக் போட்டு தரேனே, உன் இஷ்டத்துக்கு பேசுனேன், கவலையப்படாதண்ணே. எனவே நீங்க அத்தனை பேரும் ஒன்றாக சேர்ந்து மாம்பழம் சின்னத்திலே வாக்களிங்கள் என்று இருகரம் கூப்பி கேட்டுக்கொண்டு தற்போது வேட்பாளர் உங்க ஆ இவர் யார் தெரியுதா? யாரு? போன தேர்தலில் இதே இடத்துல கையெடுத்து கும்பிட்டு என்ன காப்பாத்துங்கன்னு கேட்டாரு. அவரை தான் காப்பாத்தாம விட்டுட்டோம். இப்ப என்னதான் நீங்க காப்பாத்தல, எங்க அண்ணனையாவது காப்பாத்துங்கன்னு உங்க முன்னாடி இருகரம் கூப்பி இப்போ வந்து நிக்கிறாரு மரியாதைக்குரிய தம்பி முரளி சங்கர். உங்களிடையே வாக்கு சேகரிப்பார்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உண்மையிலேயே நல்லா இருக்கீங்களா? இல்ல எங்கேயாவது எங்கேயாவது கொட்டா போட்டிருக்காங்களா? திடீர்னு இன்னைக்கு பாசம் வந்து டெய்லி இரநூறு முந்நூறும்பாங்களே, நம்மளை பார்த்து பயம் வரமாட்டாங்க. நீங்களாம் வாங்க மாட்டீங்கன்னு தெரியும். ஆனா எனக்கு தெரிஞ்சு நான் சொல்ற நல்ல யோசனை, போன முறை நான் சொல்லாம விட்டது, கொடுத்தா வாங்கிக்கோங்க, செலவுக்கு நம்ம செலவுக்கு நம்ம காசு தான் அது. ஆனா உங்களுக்காக எந்த பிரச்சனையா இருந்தாலும் இறங்கி போராடக்கூடிய ஒரு உன்னதமான போராளி இங்க நிக்கிற வேட்பாளர் அன்புமணி அண்ணன் வந்து ஒரு உண்மையான உன்னதமான உண்மையான போராளி. நாங்கெல்லாம் இப்ப கட்சியில வந்து சேர்ந்து இப்போ பொறுப்புக்கு வந்து இப்ப நாடாளுமன்ற வேட்பாளரா டாக்டர் ஐயா அவர்கள் அறிவிக்கப்பட்டு இப்ப போன தேர்தல் நின்ன நீங்க எல்லாம் வாக்களிச்சீங்க. உங்க பாதம் தொட்டு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆனா அதே கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி போராட்டம் நடந்துச்சுன்னு நான் புக்ல தான் படிச்சிருக்கேன். ஆனா அந்த போராட்டத்தை நேரடியா நின்னு நெஞ்ச நிமித்து காட்டி சந்திச்சவரு இங்க நிக்கிற வேட்பாளர். ரெண்டாயிரத்தி பதினாறுல இவர் தான் இங்க தேர்தலில் நின்னார். கொஞ்சம் ஓட்டுல தான் விட்டாங்க. உங்க எல்லாருடைய ஆதரவோட அப்பவே ஜெயிச்சிருந்தாருன்னா இவ்வளவு கஷ்டம் வந்திருக்காது. நிறைய சாராய கடையை மூடி இருக்கலாம், இப்ப நிறைய கடையை மூடி இருக்கலாம். நான் வந்து ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவன், ஒரு தாழ்த்தப்பட்ட பட்டியல் சமூகத்தை சார்ந்தவன். எனக்கு இந்த pattali_makkal_katchi நிறைய பதவிகள் கொடுத்து மேடை ஏத்தி அழகு பார்த்திருக்கு. அந்த உணர்வோட நான் இங்க நின்னு கேட்கிறேன், உங்களை கையேந்தி கேட்கிறேன், ஒரு வாய்ப்பு. நான் போன முறை கேட்ட அதே வாய்ப்பு. உண்மையிலேயே இந்த மனிதர் இங்க நிக்கிற இந்த வேட்பாளர் வெற்றி பெற்றார்னா அது எங்களை போன்ற மத்த பிற வன்னியர் அல்லாத பிற சமுதாய மக்கள் ஜெயிச்ச மாதிரி இவரு ஜெயிக்கிறது. ஏன் கேளுங்க, இவருக்கு நம்ம எல்லாம் ஒரு மனசோட மாம்பழம் சின்னத்துல வாக்களிச்சு ஜெயிக்க வச்சா ஒரு புரட்சி வெடிக்கும். இடஒதுக்கீ ஒதுக்கீடுக்கான புரட்சி வெடிக்கும். அந்த இடஒதுக்கீடு சாத்தியமாச்சுன்னா உங்களுக்கு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாங்கன்னா இதை வச்சு எங்க எல்லாருக்கும் ஒரு இடஒதுக்கீடு கிடைக்கும். எங்களை போல இருக்க சின்ன சின்ன சமுதாயங்களுக்கு வன்னியர்கள் தான் பாதுகாப்பா இருந்திருக்கீங்க. அப்படி பாதுகாப்பா இருந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம போய் கேஸ் வாங்கி சண்டை போட்டு ரத்தம் சிந்தி எந்த பிரச்சனையா இருந்தாலும் முன்னாடி போய் நிக்கிற இந்த பாட்டாளி மக்கள் கட்சியோட வேட்பாளருக்கு நீங்கள் வாக்களித்து உங்க நன்றியை தெரிவிக்க வேண்டிய நேரம் இது. இது ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த மண்ணை சார்ந்தவருக்கு நீங்க எல்லாரும் சேர்ந்து மாம்பழம் சின்னத்துல ஒரு வாய்ப்பு தரணும்னு உங்க எல்லாரும் பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன். நான் வந்து தேர்தலில் தோல்வி அடைஞ்சதை நினைக்கவே இல்லை. நான் டாக்டர் ஐயா டாக்டர் ஐயாங்கிற ஒரு போராளியால் கண்டெடுக்கப்பட்ட போராளி. ஒரு போராளிக்கு தோல்வியே கிடையாது. வெற்றியோ தோல்வியோ நான் மக்களுக்காக நிக்கணும், போராடணும்னு ஆசைப்படுறேன். ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த எனக்கு இவ்வளவு உணர்வு இருக்கும்போது இதே இந்த மக்களுக்காக குண்டடி வாங்கின இருபத்தோரு தியாகிகள் வாழ்ற இந்த மண்ணுல இப்படிப்பட்ட ஒரு போராளி அன்புமணிங்கிற இந்த போராளி இந்த வேட்பாளர் நிச்சயமா ஜெயிக்கணும். இவர் ஜெயிச்சா, திமுக ஜெயிச்சா ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? கள்ள சாராயம் தான் மறுபடியும் காய்ச்சுவாங்க, நிச்சயமா கள்ள சாராயம் தான் காய்ச்சுவாங்க. இப்போ இங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து ஓட்டு போட்டு இவரை ஜெயிக்க வச்சா எல்லாருக்குமே ஒரு பயம் வரும். அப்பா இவங்க சும்மா காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறவங்க கிடையாது, இது வந்து ரொம்ப வீரமிக்க ரோசமிக்க ஒரு சமுதாயத்துக்கான ஒரு புரட்சி. நிச்சயமா இவங்க வந்து எல்லாரும் மாதிரியும் கிடையாதுங்கிற ஒரு ஒரு பலமான செய்தியை நீங்க இந்த தமிழ்நாட்டுக்கு தெரிவிக்கலாம். மொத்த தமிழ்நாடு விக்கிரவாண்டியை தான் உத்து நோக்கி பார்த்துக்கிட்டு இருக்கு. காசு கொடுத்து ஜெயிச்சிடலாம்னு தூரமா இருந்து எட்டி பாக்குறாங்க. அவங்களுக்கு அதுதான். இப்போ இதே வேட்பாளர் இதே வேட்பாளர் ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட்டுக்கு முன்னாடி ஒரு விஷயம் கேட்டாரு, ரொம்ப மனசை தாக்குன விஷயம். நீங்க தான் நல்ல ஆட்சி நடத்துறீங்கன்னு சொல்றீங்க, எல்லாமே நாங்க நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு சொல்றீங்க, கலைஞர் ஆட்சிங்கிறீங்க, திராவிட மாடலுங்கிறீங்க, ஸ்டாலின் நல்ல ஆட்சி செய்யறாருங்கிறீங்க. அப்புறம் எதுக்கு இந்த இருநூறு ரூபா முந்நூறு ரூபா மக்களுக்கு கொடுத்து ஏமாத்தணும்? நீங்க செய்யற நல்ல ஆட்சியை உங்களை ஜெயிக்க வைக்கணுமே, அப்புறம் ஏன் பணம் கொடுக்கணும்? இவரு என்னை மாதிரி ஒரு ஏழை எளிய விவசாயி, உண்மையிலேயே விவசாயி, விவசாயம் செய்யறவர். இவர்கிட்ட அவங்க கிட்ட இருக்க மாதிரி பணம் கிடையாது. நீங்க பணம் வாங்கிட்டு ஓட்டு போட்டீங்கன்னா நான் உங்க வீட்டு பிள்ளை, உங்களை கையேந்தி நான் இப்ப பாருங்க எலெக்ஷன்ல நிற்கும் போது கொஞ்சம் கருத்து இருந்தாலும் தாடிலாம் இல்ல, மண்டல இவ்வளவு முடியலாம் இல்ல. ஆனா அந்த தோல்வி என்னையும் என் குடும்பத்தையும் ரொம்ப தாக்கிருச்சு. நீங்க எல்லாரும் இங்கிருந்து நிறைய ஓட்டு போட்டீங்க. இந்த மாதிரி எல்லாரும் உங்களை மாதிரி நினைச்சிருந்தா நான் ஜெயிச்சிருக்கலாம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைய தன்னுடைய வாழ்க்கையை இந்த கட்சிக்காகவும் சமுதாயத்துக்காகவும் அர்ப்பணிச்ச ஒருத்தருக்கு நம்ம கொடுக்க கூடாது. அவர் நிச்சயம் ஜெயிக்கணும். அவர் ஜெயிச்சா நம்ம எல்லாரும் ஜெயிச்ச மாதிரி. ஏ நான் நான் சொல்றது நல்லா மனசுல ஏத்திக்கோங்க. வந்து பணம் கொடுப்பாங்க, அந்த பணம் உங்களுடைய பணம், நீங்க வாங்கிக்கிறதும் வாங்காததும் உங்க விருப்பம். ஆனா உங்களுக்காக யார் போராடுவாங்கன்னு பாருங்க. ஒரு பிரச்சனை யார் வந்து நிப்பாங்கன்னு பாருங்க. ஒரு பஸ் வசதியா, தண்ணி பிரச்சனையா யார் வருவாங்கன்னு பாருங்க. நிச்சயம் தன்னுடைய வாழ்க்கையை இதுக்காகவே அர்ப்பணிச்சிட்டு இந்த வேட்பாளர் அன்புமணி அண்ணா நிச்சயம் உங்களுக்காக வந்து நிப்பார். மாம்பழம் சின்னத்துல மூணாவது வரிசையில இருக்கு, மூணாவது வரிசையில இருக்கு மாம்பழம் சின்னம். ஒரு வாய்ப்பு கொடுங்க. நீங்க எல்லாம் எனக்கு இப்போ தமிழ்நாடே உத்து பாக்குது, பரவாயில்லப்பா முப்பத்தி நாலு வயசுல ஒரு பையன் ஆறு மொழி பேசுற பையன் நின்னான்னு. அதுக்கு காரணம் நீங்க கொடுத்த வாக்கு தான், நீங்க போட்ட ஓட்டு தான். ஆனா அது பத்துல நம்ம ஜெயிக்கிறதுக்கு. ஆனா அன்புமணி அண்ணா அவர்களுக்கு நீங்கள் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து இப்படி ஒரு உன்னதமான போராளியை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்கள் பாதம் தொட்டு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். மாம்பழம் சின்னம், மாம்பழம் சின்னம், மாம்பழம் சின்னம்.
ரெண்டு வருஷமா இன்சூரன்ஸ் கட்டுறோமே, இந்த பணம் வந்துதா?
இந்த ஆதங்கம் நம்ம எம்எல்ஏ சொன்ன மாதிரி செஞ்சு எம்எல்ஏ சொன்னார்ல, இப்போ இந்த ஆதங்கத்தை என்ன பார்த்து இப்படி வேகமா கோபமா பேசுறதை விட நீங்க பத்தாம் தேதி ஓட்டு போட்டு இவரை ஜெயிக்க வைக்கணும்.
ரெண்டு வருஷமா கட்டுமா பணம் வந்துதா? நகையை வச்சு காட்டணும்.
இப்போ நம்மளுடைய வேட்பாளர் அண்ணா நீங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சும்மா கஷ்டப்பட்ட கட்டம் தருமா காட்டு கட்டி காட்டணும்.
நம்மளுடைய வேட்பாளர் நான் கண்ணார பார்த்த ஒரு போராளி, ஒரு ஒரு தியாகம், தியாகம்னா அவர் இவர் வாழ்க்கையில அவர் பண்ண தியாகம்லாம் வந்து நாங்கெல்லாம் புக்ல தான் படிச்சிருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு வேட்பாளர் நமக்கு கிடைச்சது ஒரு பெரிய குடுப்பனை. சைக்கிள்லயே வந்து நான் இந்த மக்களை சந்திச்சிருக்கேன்னு சொல்றாரு. அப்படி டாக்டர் ஐயா வழியில வந்த நம்ம வேட்பாளர் உங்களிடத்திலேயே வாக்கு சேகரிப்பார்.
அமமுக சார்பாக நம்முடைய வேட்பாளர் அவர்களை வரவேற்கிறார்கள். வாங்க, கிளை செயலாளர் ஜெயபால் அவர்கள் சால்வை அணிவித்து வரவேற்கின்றார். நன்றி. இப்பொழுது உங்களிடையே உங்களுடைய வேட்பாளர் சி அன்புமணி அவர்கள் வாக்கு சேகரிப்பார்.